வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சால்டரிங் பண்ணுறது எப்படி, சால்டரிங் பண்ண தெரிஞ்ச நண்பர்களும் இருப்பீங்க, அவங்களும் இந்த பதிவை பாருங்கள். நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அடுத்த அதை திருத்திக்க நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிடாது. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், நீங்கள் கற்றுக்கங்க. இப்போ பேசிக் லெவலில் பேசிக்காக ஏதாவது எப்படி சால்டரிங் பண்ணலாம், அதாவது எனக்கு சால்டரிங் என்னன்னே தெரியாது, அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஈஸியாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இதுக்கு மெயினாக தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மிஷின். நீங்கள் நல்ல மிஷின்னு சால்டரிங் மிஷினை போய் அதிக காசு போட்டு காஸ்ட்லியெல்லாம் வாங்கணும்னு இல்லை, ஏன்னா அது அதிகமான விலையிலலாம் இருக்குது. நீங்கள் நினைக்காம எல்லா பொருளும் விலை அதிகமாகலாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சால்டரிங் லெட்டு, அதாவது ஈயக்கம்பி. இது வந்து ஈயக்கம்பின்னு சொல்லலாம். சால்டரிங் லெட்டுங்கிறது சால்டரிங் லெட்டுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா சால்டரிங் விக்கு. சால்டரிங்கில் ரெண்டு டைப் இருக்குது பார்த்துங்க. நம்ம இணைக்கிறது, இணைப்பை துண்டிக்கிறது, சால்டரிங், டீசால்டரிங். பச்சை சால்டரிங்கை ரிமூவ் பண்ணுறது டீசால்டரிங். சால்டரிங் வந்து நம்ம ஒரு காம்பனண்ட்டையோ ஒரு ஒயரையோ ஜாயின் பண்ணக்கூடியது. டீசால்டரிங்க்கு ஒரு காம்பனண்ட்க்கு இது ரொம்ப முக்கியமானது, அதனால இதுவும் ரொம்ப தேவை. டீசால்டரிங் பம்பும் இருக்குது. பம்புக்காக நான் ஒரு சின்ன வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், இதுவும் வச்சுக்கோங்க, இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சால்டரிங் பேஸ்ட், ஃப்ளக்ஸ், பேஸ்ட், இது நிறையா மெட்டீரியல் இருக்குது. லிக்விட் டைப்பில் இருக்குது, இந்த மாதிரி ஜெல் டைப்பில் இருக்குது. இதுலேயும் டீசால்டரிங் பேஸ்ட் இருக்குது, இது சால்டரிங் பேஸ்ட், இதெல்லாம் இருக்குது. நீங்கள் மிஷின் ஆன் பண்ணிட்டு ஹீட் நம்ம சால்டரிங் மிஷின் ஆன் பண்ணிட்டு ஃபஸ்ட் செக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி புகை வரும். என்னதான் கொஞ்சம் எமரி ஷீட் வச்சுக்கோங்க, ஏன்னா அந்த டிப் அடிக்கடி பிளாக் ஆகும். அதனால் இந்த இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னும் ரெண்டு பொருள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு, அப்புறம் தின்னர். இது நம்ம ஹார்ட்வேர்ஸ் கிடைக்கும், இதையும் வாங்கிக்கோங்க. தின்னர் இதெல்லாம் க்ளீனிங்காக தேவைப்படுற மெட்டீரியல். இப்போ உங்களுக்கு நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துங்க. நம்ம இந்த மாதிரி பேஸ்ட்டில் வச்சு ஹீட் டெஸ்ட் பண்ணோம்னா, தோசைக்கல்ல தண்ணி தெளிச்ச மாதிரி ஹீட் டெஸ்ட் பண்ணோன்னே இந்த சால்டரிங் லெட்டில் மிஷினை வச்சிங்கன்னா அந்த ஈயத்தை அப்படியே உருக்கி மிஷினோட இழுத்துக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சால்டரிங் பண்ணும்போது இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. டீசால்டரிங் பண்ணும்போது இதில் இருக்க ஈயத்தெல்லாம் எடுத்துருங்க. இந்த மாதிரி இல்லாத மாதிரி இந்த மாதிரி உதவி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா டீசால்டரிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதில் உள்ள லெட் அப்புறம் திருப்பி போர்டிலே ஒட்டும். இப்போ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு டீசால்டரிங்கை எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த போர்டில் இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு லீடருக்கு, அதாவது சிங்கிள் லீடருக்கு காம்பனன்ட்ஸாக ஈஸியாக நீங்கள் கழட்டிடலாம். அதாவது இந்த டயோடு ரிஜிஸ்டர்லாம் நீங்கள் கையை வச்சு டேரெக்டாக ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இந்த ரிஜிஸ்டர் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இந்த ரிஜிஸ்டர் எடுத்து காமிக்கிறேன். இந்த ரிஜிஸ்டரை அதை பார்த்தீங்கன்னா பின்னாடி எடுக்கிற இடத்துல நீங்கள் கொஞ்சம் நேரம் வச்சு ஹீட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எடுத்துரும். ஒரு இதை எடுத்தாச்சு, நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சைடு எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு அப்படியே அதுக்கு ஆப்போசிட் சைடு, அவ்வளோதான். இப்போ இதில் ஈயம் இருக்கும். ஒரு சில இதில் நீங்கள் இந்த மாதிரி வச்சு எடுத்தீங்கன்னாவே ஹோல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும். ஒரு இதில் எடுக்காது. அந்த மாதிரி நேரத்தில் காம்பவுண்டை சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் அப்போ என்ன பண்ணணும்னா இந்த டீசால்டரிங் பண்ணுற இந்த விக்கை எடுத்து லைட்டாக பேஸ்ட் அப்ளை பண்ணி இதில் வச்சு லைட்டாக அப்படி ஷேக் பண்ணிங்கன்னா போதும், அந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த இடத்துல இருக்க லெட்டை ஃபுல்லாகவே எடுத்துரும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், வீடியோ பண்ணுற பார்க்கறத விட யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த ஹோல்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த ரெஜிஸ்டர் இருந்த இடம் ஓப்பன் ஆகி நீட்டாக தெரியுது உங்களுக்கு அந்த பக்கம். இப்போ அதை ரீஃபிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி புதுசாக ரிஜிஸ்டர் வாங்குறீங்கன்னா இதை விட பெருசாக இருக்கும். அதோட லீடு பார்க்குறக்கே கொஞ்சம் பெரிய எல்லாமே இருக்கும். அந்த கம்பி வந்து ஃபுல்லாமே ரெண்டு சைடு இருக்க அந்த லெக்கு பெருசாக இருக்கும். நீங்கள் சின்ன மாதிரி நினைக்க வேணா இவ்வளோ கஷ்டமாக இருக்காது. பெருசாக வாங்கும்போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு அது மாதிரி அதுக்கேற்ற மாதிரி அந்த ஹோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி செஞ்சுட்டு அளவு வச்சுட்டு அந்த ஹோல்ஸில் திருப்பி ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. அந்த ஹோல்ஸில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பேக் சைடு அந்த கம்பி, அதாவது லீடு வெளியே வந்தோடனே அந்த பேஸ்ட்டை லைட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த சால்டரிங் பண்ணக்கூடிய அந்த இடத்துல ஃபஸ்ட்டு இதை அப்ளை பண்ணிடுங்க. சால்ட்ரிங் பேஸ்ட் ரொம்ப முக்கியம். அதை ஒரு சில இதில் சால்ட்ரிங் பேஸ்ட் இல்லாமல் சால்ட்ரிங் பண்ணுறதே கஷ்டம். இப்போ நான் ஹீட்டை லைட்டாக டெஸ்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லெட்டாக எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அந்த பேஸ்ட் வச்சு அந்த காமனில் கரெக்டாக வச்சா மட்டும் போதும். அப்படியே ரவுண்டாக ஃபுல் க்ளோஸ் ஆகணும். இந்த மாதிரி அக்யூரசி க்ளோஸ் ஆகணும். நீங்கள் இந்த மாதிரி கேப்பு லைட்டாக சால்ட்ரிங் பண்ணுறது, ஒரு சைடு தான் முடிச்சிருக்கு, ஃபுல்லாக ரவுண்டாக க்ளோஸ் ஆகலை. நான் அந்த மாதிரி ஃபுல்லாக சால்ட்ரிங் பண்ணாமல் இல்லை கேப் ஏதாச்சும் விட்டிங்கன்னா அது திருப்பி ட்ரை சால்ட்ரிங் ஆக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி ஃபால்ட் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த சிங்கிள் லீடில் தான் நம்ம ஈஸியாக எடுத்தோம். சால்ட்ரிங் பண்ணுறது நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம். இதுதான் எல்லாத்துக்குமே மெத்தடு ஒரே தான். காம்பவுண்டாக வைக்கிறீங்க, ஹோல்ஸை க்ளீன் பண்ணுறீங்க, காம்பவுண்டில் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, என்ன சைஸோ அதை பார்த்து எல்லா லெக்லையும் பேஸ்ட் அப்ளை பண்ணுறீங்க, லெட்டாக டச் பண்ணுறீங்க, அப்படியே மிஷினில் வச்சு லிக்விட் அப்படியே வச்சு வேண்டியதான், முடிஞ்சு. சால்ட்ரிங் ஒரு ஒயரை சால்ட்ரிங் பண்ணுறதுனா ரொம்ப ஈஸி. இப்போ ஒரு ஒயரை எடுத்து கட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிருக்கீங்க, இதில் இந்த காப்பர் கம்பி இருக்கும், நீங்கள் பார்த்தா தெரியும். இதில் டேரெக்டாக அப்படி மிஷின் வச்சிங்கன்னா ஒரு ஒரு ஒயரில் பிடிச்சிரும். பாருங்க, இதுலேயே பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துட்டு இருக்கும். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த பேஸ்ட்டை லைட்டாக டச் பண்ணிட்டு, பேஸ்ட் ரொம்ப முக்கியம். அது எதுக்கு சொல்கிறேன்னா இப்போ சால்ட்ரிங்கில் மெயினே தான். யாருமே ஃபஸ்ட்டு கற்றுக்கிறவங்க இதை டச் பண்ணவே மாட்டீங்க. நான் நிறையா பார்த்துருக்கேன். சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு முக்கியம் இந்த பேஸ்ட். இந்த பேஸ்ட் இல்லாமல் சால்ட்ரிங் பண்ணுறது ரொம்ப தப்பு. டீசால்ட்ரிங் இது வெடிச்ச மாதிரி ஆயிரும் அந்த இடம். அதனால இது வந்து ரொம்ப முக்கியம். அதை டச் பண்ணிட்டு டேரெக்டாக வச்சு இதில் வைங்க. எப்படி பர்ஃபெக்டாக சால்டர் ஆகுது மட்டும் பாருங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு. பேஸ்ட்டை டச் பண்ணுறீங்க, லெட்டாக டச் பண்ணுறீங்க, இதில் வச்சிங்கன்னா அப்படியே ஓட்டிடும். இது ரொம்ப ஈஸி. அதே தான் டேரெக்டாக அந்த பேஸ்ட்டை இதில் அப்ளை பண்ணாலும் சரி, நீங்கள் பேஸ்ட் அப்ளை பண்ணி சால்ட்ரிங் வைக்கிற இடத்துல வச்சாலும் சரி, வச்சுட்டு எங்கே தேவையோ அங்கே கொண்டு மிஷினை வச்சிங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு சால்ட்ரிங் உங்களுக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரிஜினலாக மதர் போர்ட்ஸில் எப்படி சால்ட்ரிங் பண்ணி வருதோ அதே மாதிரி கிடச்சிரும். உங்களுக்கு இதை விட டைட்டாக எலக்ட்ரிக்கெல்லாம் ஒன்றும் நம்ம வெயிட் போடப்படல. இந்த அளவுக்கு டைட் இருந்தால் பார்த்தா உங்களுக்கு பார்த்துக்கோங்க. அதே தான் டீசால்ட்ரிங் வயரை ரொம்ப ஈஸி. அந்த இடத்துல வச்சிங்கன்னா மட்டும் போதும், வந்துடும். அவ்வளோதான். இதான் சால்ட்ரிங் முடிஞ்சுச்சு. இதில் டீசால்ட்ரிங் தெரிஞ்சிங்க. இப்போ மதர் போர்ட்ஸில் எப்படி இந்த ஐசியூஸை டீசால் பண்ணுவீங்க? ஐசியூஸ் இருக்குது, ஒரு ஆடியோ ஐசியாக வருது, அதெல்லாம் எப்படி பண்ணுவீங்க? லைனாக இருக்கும், ஒரு சிங்கிள் லீடு பிரச்சனை இல்லை, இல்லை ஒரு 10 லீடு லென்த்தாக இருக்குது, ஒரு 3 லீடு லென்த்தாக இருக்குது. அதிகபட்சம் ஒரு 3 லீடு வரைக்கும் நம்ம ஈஸியாக கையால் டேரெக்டாக அடிச்சு அடிச்சு எப்படி எடுத்துடலாம். 4 லீடு இந்த மாதிரிலாம் போயிருச்சுன்னா எடுக்கிற கஷ்டம். அப்போ தான் நீங்கள் இது பண்ண வேண்டியது என்னன்னா, அந்த நம்ம இப்போ சொல்கிற அந்த சால்ட்ரிங் let விக்கு, இந்த மாதிரி சால்ட்ரிங் விக்கில் வந்து இதாகிடுச்சுன்னா, ஓவர் let ஆயிடுச்சுன்னா கட் பண்ணி விட்ருங்க. நீங்கள் எந்த மாதிரி நேரத்தில் லைட்டாக சால்ட்ரிங் பேஸ்ட் அப்ளை பண்ணுறீங்க, எங்கே நீங்கள் டீசால்டர் பண்ணணுமோ அந்த இடத்துல வச்சு இப்போ இந்த பக்கம் பாருங்கள், லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. அந்த லெட்டை வைக்க போகிற லெக்லாம் எல்லாத்துலையுமே ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணி லைட்டாக ஒரு ஹீட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருங்க. அப்புறம் நீங்கள் பண்ண வேண்டிய இடத்துல இந்த விக்கை வச்சு அதில் வச்சிங்கன்னா மட்டும் போதும். அடுத்தடுத்து அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அதை மூவ் பண்ணிட்டே இருங்க. வச்ச இடத்துல வச்சுக்கிங்கன்னா லெட் இருந்துகிட்டே இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அங்கிட்ட அங்கிட்டும் அசைச்சு அசைச்சு அந்த மேலே போக போக அப்படியே ஏற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த லெட்டை ஃபுல்லாக எடுத்துரும். நீங்கள் பார்ப்பீங்க, இப்போ உங்களுக்கே தெரியும். ஒரு லெவலுக்கு மேலே வந்தோடனே அந்த இது கேப் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ லெட் இருந்தது, இப்போ எவ்வளோ லெட்டு கம்மியாக இருக்குங்கிறது தெரியும். அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப ஈஸி. இது நல்லா வர வரைக்கும் அந்த லீடு ஆடுற வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இது நல்லா கேப் விட்டு அந்த லெக் எல்லாம் நல்லா லூஸ் ஆகி கேப் விடுற அளவுக்கு வந்தோடனே நீங்கள் காமனாக ஈஸியாக எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷ் எதுக்காக சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் டீசால்டிங் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த ஹீட் பண்ணுறீங்க, ஹீட் பண்ணி அந்த லெட்டு லிக்விட் டைப்பில் இருக்கும்போதே ப்ராப்பரான ஸ்டாண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கெல்லாம் கிளிப்பு போட்டு வச்சுட்டு இந்த ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக இழுத்து விட்டிங்கன்னா போதும்.
ப்ரஷ் வச்சு ஒரு இழு இழுத்தீங்கன்னா அப்படியே அதில் இருக்க லெட்டு ரொம்ப அக்யூரஸாக க்ளீன் பண்ணுது. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச மெத்தடு. நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் லெட்டு பம்பெல்லாம் இல்லாதப்ப இந்த மெத்தடில் நிறையா யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ப்ரஷ் வச்சு எடுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச மெத்தடு. கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் ஈஸியாக எந்த செலவும் இல்லாமல் ஒரு பழைய ப்ரஷ் வச்சு நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். பக்காவாக க்ளீன் பண்ணும். இந்த சால்ட்ரிங் பம்பு இந்த விக்கெல்லாம் இல்லாதப்ப நான் இதை வச்சு தான் ரொம்ப பழகினேன். ரொம்ப ஈஸியான மெத்தட் கூட. அவ்வளோதான் நம்ம சால்ட்ரிங் ஒரு இது. நீங்கள் ரொம்ப கஷ்டப்படலாம் வேணாம், அது ரொம்ப ஈஸி. ஒரு எல்இடி ஃபிக்ஸ் பண்ணுறனா கூட எந்த ஒரு காம்பனண்ட் எடுத்தாலுமே சால்ட்ரிங் பேஸ்ட்டை மெயினாக யூஸ் பண்ணுங்கள். இதை டச் பண்ணுங்கள், டேரெக்டாக ஈயத்தை வைங்க, லட்டை வைங்க, எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு சும்மா லைட்டாக சால்ட்ரிங் பேஸ்ட்டை வச்சுட்டு லைட்டாக அந்த மாதிரி பேஸ்ட் அப்ளை பண்ணுறீங்க. வச்சு அந்த இடத்துல வச்சா மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுவே உங்களுக்கு க்ளோஸ் ஆகி சால்ட்ரிங் ஆயிரும். நீங்கள் பெருசாக போட்டு இதெல்லாம் ரிஸ்க் எடுக்க வேண்டியது இல்லை. இது ஒன்றும் பெரிய பெரிய வேலை, யாராலையும் முடியாத வேலை இல்லை, ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். டீசால்ட்ரிங் பண்ணுறது அதே மாதிரி தான். நீங்கள் அந்த இடத்துல வச்சு அப்படி முடிச்சு விட்டிங்கன்னா எடுத்தீங்கன்னா கையோடு வந்துடும். அவ்வளோதான். சால்ட்ரிங் எப்படி பண்ணுறதுங்கிறத நீங்கள் கற்றுப்பீங்க, டீசால்ட்ரிங் கற்றுப்பீங்க. புரியலாம் சொல்லுங்கள். இன்னும் கூட தெளிவாக கூட இதுக்கு மேலே தெளிவாகவும் சொல்கிறேன்னா கூட நான் சொல்கிறேன் உங்களுக்கு பொறுமையாக நல்லா தெளிவாக பண்ணி காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கை போடுங்க, கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமைக்கி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் போட்டிங்கன்னா உங்களுக்கு மறக்காம போடக்கூடிய வீடியோலாம் வரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். நம்ம ரீஸ்டோரேஷன் வீடியோலாம் போடுறோம், அதில் நீங்களும் கொஞ்சம் கற்றுக்கணும். அதுக்காக தான் பேசிக்கலாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நீங்களும் கற்றுக்குங்க, நம்ம ஒன்றா பயணிக்கலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.